உலகில் மிகப்பெரிய ராட்சத எலிகளை பற்றி பார்க்கலாம். நீங்கள் கேள்விப்படாத ஆச்சரியமூட்டக்கூடிய தகவல்களை தான் நாம் இன்றைக்கு பார்க்க போகிறோம். அதாவது எலிகள் பொதுவாக மெல்லிய கூர்மையான தலை, பெரிய கண்கள் மற்றது வெளிர் நிறமான மெல்லிய ரோமங்கள் கொண்ட காதுகளுடன் தான் காணப்படும். அவை மிதமான நீளமான கால்கள் மற்றது நீண்ட கூர்மையான நகங்களை கொண்டு காணப்படும். உலகின் மிகப்பெரிய எலி இனங்கள் குறித்து நாம் இன்றைக்கு பார்க்கலாம் வாங்க. முதலாவது பார்த்தீங்கன்னா இந்திய பெருச்சாளி. இந்திய பெருச்சாளி என்பது எலி குடும்பத்தை சேர்ந்த பெரிய மற்றது மிகவும் ஆக்ரோஷமான கொறி துண்ணி அப்படின்னு சொல்லலாம். இது அடர் சாம்பல் பழுப்பு நிற உடலுடன் நீண்ட கருப்பு முடிகளை கொண்டிருக்கும். 27 முதல் 29 சென்டிமீட்டர் நீளம் வரை வளரக்கூடியது. இவை விவசாயம் மற்றும் கோழி பண்ணைகளுக்கு சேதம் விளைவிக்கும். பெரிய அளவிலான வலைகளை உருவாக்கும். நீந்துவதில் திறமை மிக்கவைன்னே சொல்லலாம். இவை வங்காளதேசம், சீனா, இந்தியா, இந்தோனேசியா மற்றது லாவோஸ், மலேசியா, மியன்மார் மற்றது நேபாளம், இலங்கை, தைவான், தாய்லாந்து மற்றது வியட்நாம் ஆகிய நாடுகளையும் காணப்படுகிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா பை எலி. ஆப்பிரிக்க ராட்சத பை எலி என்பது ஒரு பெரிய வகை எலியாகும். இது காம்பியன் பை எலி என்றும் அழைக்கப்படுகிறது. இவை 3 அடி நீளம் வரை வளரும். காசநோய், கன்னி வெடிகள் மற்றது பிற வெடி மருந்துகளை கண்டறியவும், கடத்தப்பட்ட வனவிலங்கு பொருட்களை கண்டறியவும் திறனுக்காகவும் பயிற்சி அளிக்கப்படுகிறது. இந்த எலிகள் பொதுவாக அமைதியானவை. மற்றது சிறைப்பிடிக்கப்பட்டால் பார்த்தீங்கன்னா எளிதாக பழக்கப்படுத்தலாமாம். 8 முதல் 10 ஆண்டுகள் வரை உயிர் வாழக்கூடியவை. அடுத்தது ஆப்பிரிக்க சதுப்பு நில எலி. இது முரிடே குடும்ப கொறி துண்ணி இனமாகத்தான் இருக்கிறது. உயரமான புற்கள் மற்றது நாணல் படுக்கைகள், ஓடு பாதைகள் மற்றது கூடுகளை உருவாக்குறது. சில நேரங்களில் சதுப்பு நில எலிகள் என்றும் அழைக்கப்படும். பிற கொறி துண்ணிகளின் ஈரமான காடுகளில் வாழும் பெரிய காதுகள் கொண்ட சதுப்பு நில எலி மத்திய ஆப்பிரிக்க குடியரசு, நைஜீரியா மற்றது உகாண்டா மற்றது சாம்பியா போன்ற நாடுகளில் காணப்படுகிறது. இவற்றின் இயற்கை வாழ்விடம் பார்த்தீங்கன்னா துணை வெப்பமண்டல அல்லது வெப்பமண்டல ஈரப்பதமான தாழ்நில காடுகளாகும். இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றொரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.